வணக்கம் நண்பர்களே. இந்த உலகம் மனிதனுக்காக உருவானதா, இல்ல மனிதன்தான் இந்த உலகத்தை மறுபடியும் உருவாக்கினானா என்ற கேள்வியோட தான் இந்த கதை தொடங்குது. ஏன்னா ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. மனிதன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பூமி இருந்தது, சூரியன் உதித்தது, மழை பெய்தது, காற்று வீசியது, கடல் அலைகள் அடித்தது, மலைகள் நின்றது. ஆனா அந்த உலகம் இன்றைக்கு நாம் பார்க்கிற உலகம் மாதிரி இருந்ததா என்றா இல்ல. மின்சாரம் இல்ல, வீடு இல்ல, சாலை இல்ல, மொழி இல்ல, கணினி இல்ல, செயற்கைக்கோள் இல்ல. இவ்வளவு வசதிகளும் இல்லாத ஒரு உலகத்தில தான் மனிதன் ஒரு சாதாரண உயிரினமா பயணத்தை ஆரம்பிச்சான். அப்போ மனிதன் முதல்ல என்ன பண்ணான் தெரியுமா? எதையும் உருவாக்கல, எதையும் மாற்றல. முதல்ல அவன் சுத்தி பார்த்தான், கவனிச்சான், இயற்கையை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணான். அப்போதான் மனித வரலாற்றுல முதல் பெரிய கட்டம் ஆரம்பிச்சது. அதுதான் கண்டுபிடிப்பு. ஏன்னா கண்டுபிடிப்பு அப்படின்னா புதுசா ஏதாவது உருவாக்குறது இல்ல, ஏற்கனவே இருந்ததை புரிஞ்சுக்கிறது. ஈர்ப்பு விசை, நெருப்பு, மின்சாரம், காற்று, நீர், ஒளி, ஒளி, காலம், விண்மீன்கள், கிரகங்கள் மனிதன் இல்லாமலேயே இருந்தவை. மனிதன் வந்ததும் அவை வெளிச்சத்துக்கு வந்தது. ஏன், எப்படி, எதனால் என்ற கேள்விகள் வழியா ஒரு ஆப்பிள் கீழே விழுந்தது. ஆனா அந்த விழுதல் தான் ஈர்ப்பு விசையா மாறியது. மின்னல் அடிச்சா, ஆனா அந்த ஒளிதான் மின்சாரமா மாறியது. காடு எரிந்தது, ஆனா அந்த நெருப்பு தான் மனித நாகரிகத்தின் தொடக்கமா மாறியது. இதுக்கு பிறகு மனிதன் இன்னும் ஆழமா பார்க்க ஆரம்பிச்சான். தன் உடம்புக்குள்ளேயே பயணம் பண்ணான். இரத்தம், மூச்சு, இதயம், முளை, மரபணு, டிஎன்ஏ இவையெல்லாம் உருவாக்கப்பட்டவை இல்ல. ஆனா அவற்றை கண்டுபிடிச்சுத்தான் மனிதன் தன்னையே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். நோய்கள் ஏன் வருது, மருந்து எப்படி வேலை செய்கிறது, குழந்தை எப்படி உருவாகுது, இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கண்டுபிடிப்புதான். ஆனா இங்க ஒரு முக்கியமான திருப்பம் இருக்கு. மனிதன் ஒரே இடத்துல நிக்கல, கண்டுபிடிச்சதோட நிறுத்திக்கல. அந்த அறிவை வைத்து அவன் அடுத்த கட்டத்துக்கு போனான். அதுதான் உருவாக்கம். உருவாக்கம் அப்படின்னா இயற்கை கொடுக்காதத்தை மனிதன் உருவாக்குறது. சக்கரம் இயற்கையில எங்கேயும் கிடைக்கல. ஆனா அந்த சக்கரம் இல்ல போக்குவரத்து இல்ல, தொழிற்சாலை இல்ல, நாகரிகம் இல்ல. அப்போ மனிதன் உருவாக்க ஆரம்பிச்சதும் உலகம் வேகமா மாற ஆரம்பிச்சது. குகையில இருந்த மனிதன் வீடு கட்டினான், கிராமம் உருவானது, நகரம் உருவானது. பாலம் கட்டினான், ஆற்றை தாண்டினான், கப்பல் கட்டினான், கடலை கடந்தான், காற்றின் விதிகளை கண்டுபிடிச்சு விமானம் உருவாக்கினான், வானத்தையே தன் பாதையா மாற்றினான். இதெல்லாம் இயற்கையை எதிர்த்து இல்ல, இயற்கையை புரிஞ்சதால் நடந்தது. அதனாலதான் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாடி மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இயற்கை சட்டம் இருக்கும். மொபைல் போன் மனிதன் உருவாக்கியது. ஆனா அதுக்கு பின்னாடி அலைகள், மின்சாரம், ஒளி விதிகள் எல்லாம் கண்டுபிடிப்புகள். கணினி மனிதன் உருவாக்கியது. ஆனா கணிதம், தர்க்கம், நேரம் எல்லாம் இயற்கை விதிகள். செயற்கைக்கோள் மனிதன் உருவாக்கியது. ஆனா ஈர்ப்பு விசை, சுற்றுப்பாதை எல்லாம் இயற்கை. இங்கதான் மனிதன் ஒரு அற்புதமான இடத்துல நிற்கிறான். அவன் கடவுள் இல்ல, ஆனா கடவுள் படைத்த இயற்கையை புரிஞ்ச ஒரே உயிரினம். அதனால தான் மனிதன் உலகத்தை மாற்றினான். இன்று ரோபோ மனிதன் உருவாக்கியது, செயற்கை நுண்ணறிவு மனிதன் உருவாக்கியது. ஆனா நினைவாற்றல், சிந்தனை, கற்றல் எல்லாம் மனிதன் கண்டுபிடிச்ச மூளை விதிகள். நாளைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு மனிதனை விட வேகமா யோசிச்சாலும் அதன் அடிப்படை மனிதன் கண்டுபிடித்ததும் மனிதன் உருவாக்கியதும் தான். அப்போ இந்த உலகத்துல இரண்டு சக்திகள் தான் இருக்குது. ஒன்று இயற்கை, இன்னொன்று மனித அறிவு. இயற்கை விதிகளை கண்டுபிடிக்காத மனிதன் குருடு. அந்த விதிகளை வைத்து எதையும்
உருவாக்காத மனிதன் முடங்கியவன். கண்டுபிடிப்பும் உருவாக்கமும் சேர்ந்தால்தான் முன்னேற்றம். அதனால் தான் இன்றைக்கு மனிதன் நிலாவுக்கு போனான், செவ்வாய்க்கு கனவு காண்றான், மரணத்தையே புரிஞ்சிக்க முயற்சி பண்றான். இது எல்லாம் ஒரு சாதாரண பயணம் இல்லை, இது மனித அறிவின் பயணம்.
இந்த பயணத்துல மனிதன் எப்போதுமே ஒரு விஷயத்தை மறக்கக்கூடாது. நான் உருவாக்குறது என் பெருமை, நான் கண்டுபிடிக்கிறது இயற்கையின் பெருமை.
ஏன்னா மனிதன் இல்லன்னா இயற்கை இருந்திருக்கும். ஆனா இயற்கையை புரிஞ்ச மனிதன் இல்லன்னா இந்த உலகம் இப்படி இருக்காது.
இன்றைக்கு நீங்க ஒளி எரியும் போதும், மொபைல் ஸ்கிரீன் ஆன் பண்ணும் போதும்,
வானத்தை பார்த்து விமானம் போகும் போதும் ஒரு நிமிஷம் நின்று யோசிக்கிங். இது மனிதன் உருவாக்கியதா,
இல்ல மனிதன் கண்டுபிடித்ததா, இல்ல இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு அதிசயமா? ஏன்னா அந்த கேள்விதான் மனிதனை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போகுது.
அந்த கேள்விதான் அடுத்த கண்டுபிடிப்பையும் அடுத்த உருவாக்கத்தையும் பிறக்க வைக்குது. அதனால்தான் இந்த உலகத்துல மனிதன் ஒரு உயிரினம் மட்டும் இல்ல, ஒரு பயணம், ஒரு சிந்தனை, ஒரு தொடர்கதை. இந்த கதை முடியாது.
ஏன்னா மனிதன் கேள்வி கேட்கிற வரைக்கும், கண்டுபிடிக்கிற வரைக்கும், உருவாக்குற வரைக்கும்
இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் புதுசா பிறந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
இன்னொரு நல்ல தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.